வணக்கம் நண்பர்களே. நான் சென்ற வீடியோவில் ஒரு வாக்கியத்தோடு முடிச்சிருந்தேன். ஸ்டாலின் வாக்குறுதிகளை 505 வாக்குறுதிகளில் பெரும்பாலாண்மை நிறைவேற்றப்பட்டன. நிறைவேற்றாத வாக்குறுதிகளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். இளைஞர்கள் 35 வயதுக்கு கீழ் உள்ள இளைஞர்கள் சுமார் 1.25 கோடி பேர் இருப்பதாக ஒரு கணக்கு சொல்கிறது. அதாவது தமிழக வாக்காளர்களாக 35 வயதுக்கு கீழ் இருக்கவங்க 1.25 கோடி பேர் இருக்காங்க. இந்த 1.25 கோடி ஓட்டை கவர்வதற்காக அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கும் பணியிடங்களில் 3.5 லட்சம் இளைஞர்கள் நியமிக்கப்படுவார்கள். தமிழகத்தில் அமைந்துள்ள தொழில் நிறுவனங்களில் 75% வேலைவாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்க சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு வாக்குறுதி அளித்துவிட்டு, அதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை மின் உபயோகம் கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும், ஆண்டுக்கு சட்டமன்றம் குறைந்தது 100 நாட்களாவது 100 நாட்களுக்கு மேலேயாவது நடக்கும், மேல்முறையாக நடக்கும், 100 நாளைக்கு மேலே நடக்கும் அப்படி வச்சுக்கோங்க வாக்குறுதி அளித்தது. இது வாக்காளர்களை வெகுவாக ஈர்த்ததாக கருதப்படுகிறது. ஆனால் ஆட்சி அமைந்து 4 வருட ஆண்டுகளில் நெருங்கிவிட்ட சூழலில் மேலே சொன்ன எந்த வாக்குறுதியும் திமுக இதுவரையில் நிறைவேற்றவில்லை. யாருக்கு? அந்த 1.5 கோடி பேருக்கும் வேலைவாய்ப்பு இல்லை. தாலிக்கு தங்கம், அப்படி மானிய விலையில் இருசக்கர வாகனம், மாணவர்களுக்கு மடிக்கணினி போன்ற திட்டங்கள் எல்லாம் காழ்ப்புணர்ச்சியினால் மூடு விழா நடத்திவிட்டது திமுக அரசுன்னு அதிமுக ஒரு குற்றச்சாட்டு. சரி, அது ஸ்டாலின் தந்தை பேரில் ஒரு 500 உணவகங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. யார்? கருணாநிதி பேரில். அதுவும் திறக்கல. அது குறைப்பது போல் குறைத்து, அதாவது சாரி 500 உணவகங்கள் திறக்கப்படும் அது செய்யலை. ஆனால் பால் விலையை 3 ரூபாய் குறைப்போம், லிட்டருக்கு 3 ரூபாய் பால் விலையை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறைப்பது மாதிரி குறைச்சி மீண்டும் உயர்த்தி அனைத்து வரிகளையும் உயர்த்தியதோடு மாநிலத்தின் கடன் சுமையும் ஏற்றியிருக்கிறார்கள். இதுதான் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறதுல இவங்க பண்ணது மிகப்பெரிய ஏமாற்றம். அப்போ அந்த 1.5 கோடி ஓட்டு கிட்டத்தட்ட 1.25 கோடி ஓட்டு எங்கே போகும்? கஷ்டம்தான், இவங்களுக்கு வராது. அப்போ பகுதி நேர ஆசிரியருடைய கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர்கனைசர் செந்தில்குமார் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு, 2016 2021 சட்டமன்ற தேர்தலின் போது பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்தது திமுக 2016, அதுக்கப்புறம் 2021 ஸ்டாலினே நேரடியாக வாக்குறுதி அளித்தார் அவர் சொல்றார். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்து 4வது ஆண்டு வரப்போகுது. 2 வருஷம் அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க, ஒரு வருஷத்தில் வந்துட்டாங்க. 4 4 ஆண்டு முடிய போகுது. இதுவரை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. கடந்த 13 ஆண்டுகளாக பகுதி நேர பணியாளர்களாகவே நாங்கள் இருக்கிறோம். அரசு சார்பாக கிடைக்கும் எந்த மருத்துவ காப்பீடு தொடங்கி பொங்கல் போனஸ் வரை எதுவுமே இவங்களுக்கு கிடைக்காது. எங்கள் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் மிகவும் நம்பினோம். ஆனால் இதுவரை எதுவுமே நடக்கவில்லை. வரும் பட்ஜெட்டிலாவது எங்கள் கோரிக்கை அரசு நிறைவேற்றி தர வேணும்னு கொஞ்சம் விரக்தியாக சொல்லியிருக்கார். யார்? மாநில பகுதி நேர ஆசிரியர்களுடைய மாநில கூட்டமைப்பு. இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் ரைட், அது ஒரு பக்கம். அதாவது ஒரு ஆசிரியர் பகுதி நேரமாக வேலை செய்கிறார். இது வந்து ஆசிரியர் பணி என்பது அரசு பணி, மற்ற அரசு பணிகளைப் போல அல்ல. எப்படி நீங்கள் வந்து காவல்துறைக்கு சீருடை பணியாளர்கள் அப்படின்னு ஒரு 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 தொகுப்பு கொடுத்துருக்கீங்களோ, அது மாதிரி ஆசிரியர்களுடைய பணி வந்து அத்தனை எளிதான பணி அல்ல. வெறும் ஃபீட்பேக் பண்ணுறதில்ல, வெறும் ஃபீடிங் பண்ணுறதில்ல, அதாவது டேட்டா என்ட்ரி வேலை இல்லை. அது இருக்கிற பாடப்புத்தகத்தெல்லாம் எடுத்து இவங்க மண்டையில் திணிக்கிறது இல்லை. எத்தனை பேர் அதை படித்தார்கள், எப்படி அவர்கள் வளர்கிறார்கள் என்பதையெல்லாம் உள்வாங்கி செயல்பட வேண்டிய ஒரு துறை. மற்றவர்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. சட்டம் இப்படி இருக்கிறது, வாங்கிட்டு போயிருங்க. தாலுகா ஆஃபீஸோ மற்ற எந்த அரசு அலுவலகங்களையும் பார்த்து, பொதுப்பணித்துறை, வணிக வரித்துறை, எந்த அரசு அலுவலகங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எக்ஸப்ட் போலீஸ், அவங்க சீருடை பணியாளர்கள். மற்ற அலுவலகங்களில் அத்தனை எளிதாக அவர்கள் உள்வாங்கி பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சட்டங்களை காட்டிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் பள்ளிக்கூடங்கள் அப்படி அல்ல. அந்த பகுதி நேர ஆசிரியர்களை பழி வாங்கியது நிச்சயமாக பழி வாங்கியது தான். நம்ப வைத்து ஓட்டு போட வைத்து கடைசி நேரம் இன்னும் அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு கிடையாது. பொங்கல் போனஸ் கூட விடுங்க, மருத்துவ காப்பீடு இல்லை. இது எப்படி ஒரு அரசு ஊழியருக்கான மருத்துவ காப்பீடு இல்லை, இது எப்படி எடுத்துக்கிறது? ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து கூர்ந்து கவனியுங்கள். நீங்கள் இத்தனை கூட்டணி கணக்குகள் மட்டும் உங்களை வெற்றி பெற வைக்காது. மக்கள் வேறு திசை நோக்கி அமர்ந்திருக்கிறார்கள். எப்படி நீங்கள் அந்த முகத்தை அந்த முகத்தை உங்கள் திசை நோக்கி எப்படி திருப்புவீர்கள்? உங்களுடைய கவர்ச்சியான பேச்சுக்களால் அல்ல. அதை கவர்ந்திழுக்கப்பட்டு போனவர்கள் வேறு, இப்போது வேறு வாக்காளர்கள் வேறு. நீங்கள் களமறியாமல் இருக்கிறீர்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன அவருடைய வாக்குறுதி நிறைவேற்றலைங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் அப்படி ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு என் வீடியோக்கள் வந்து சேரும். இதை உங்களுக்கு நியாயம்னு பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நன்றி.